புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவுல இரண்டு விடயங்களை பற்றி பார்க்க போறோம். அதுல முதல் விடயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது கிராமப்புறங்களில் நாம் தமிழர் கட்சியை வளர்ப்பதற்கான ஒரு திட்டம், என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு யோசனை, அதை பற்றியும், அடுத்தது பத்து ரூபாய் பிச்சை எடுக்கும் திருட்டு ராமசாமி பேத்தி, இதை பற்றி தான் இந்த இரண்டு விடயத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டு விடயங்கள்ல முதல் விடயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் பொறுத்து இருந்து அந்த முதல் விடயத்தை பார்த்துருங்க. இரண்டாவது விடயம் வந்து நீங்க பார்க்கிறதும் பார்க்கறதும் உங்களுடைய விருப்பம், சரிங்களா? சரி, அது என்னங்கிறத பார்த்துருவோம். அதற்கு முன்னால இந்த காணொலி நான் பதிவு பண்றதுக்கு முன்ன எனது நண்பர் வந்து தனது வயல்ல ஒரு பத்து பன்னிரெண்டு மூட்டை இயற்கை உரம் போடணும் வெங்காயத்துக்கு, ஒரு முப்பது நாள் பயிர் ஆகுது, அதுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. சரி, இன்னைக்கு நம்ம போனாதானே நம்ம நம்ம வேலைக்கு ஏதாவது கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் நான் வந்து ஒரு அந்த மலையை பார்த்துக்கிட்டு ஒரு முப்பது மூட்டை புண்ணாக்கு போடணும். இந்த புண்ணாக்கெல்லாம் வயலில் தூக்கி போட்டு அதெல்லாம் போடணும் அப்படிங்கிறது அவர் சாதாரண விடயம் கிடையாது. அந்த புண்ணாக்கு அள்ளி போடுறதுக்குள்ள இந்த கை விரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணாயிருங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப ரஃபாக இருக்கும், கொஞ்சம் கடுசாக இருக்கும். அதனால சரி கூப்பிட்டு இருந்தாங்க. நானும் போய் உதவி உதவி மாதிரி அதை செஞ்சுட்டு வந்தேன். திரும்பி நாளைக்கு நமக்கு வந்து உதவாப்புல. இப்படி தான் நம்ம, அதாவது நம்ம ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருவர் வந்து இந்த மாதிரி விவசாயத்தில் ஒரு வேலைக்கு உதவிக்கிறது அப்படிங்கிறது நம்ம கிராமத்தில் இருக்கிற நடைமுறை. சரி நண்பர்களே, வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான விடயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டே ஆகணும். அது என்ன அப்படின்னா, கடந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி எனது கிராமத்தில் புலிகொடி ஏற்றினேன். நான் இப்போ குடியிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எனது தோட்டத்திலேயே தான் ஒரு சின்ன வீடு கட்டி அங்கேயே தான் வந்து இப்போ தற்காலிகமாக நான் இருக்கேன். நான் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலை காரணமாக ஊருக்குள்ளேயும் வீட்டுக்கும் போவேன். அப்போ எனது ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வளைவு, அந்த வளைவை தாண்டி நேராக போகும்போது அந்த எனது வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் அந்த கொடி ஏற்றிருக்கேன். அந்த கொடி வந்து அந்த அப்படியே அசைந்து அதை பறந்து என்னை வரவேற்கிற காட்சியை பார்க்கும்போது, அந்த காட்சியை பார்க்கும்போது அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பூரிப்பா ஒரு ரொம்ப ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும். அதான் ஒரு நாள் நான் மேலே மொட்டை மாடியில் இருந்துட்டு அதை பறக்கக்கூடிய அந்த அழகை வந்து எனது கிராமத்தையும் அந்த பறக்க அந்த கொடி பறக்கக்கூடிய நமது புலிக்கொடி பறக்கக்கூடிய அந்த அழகையும் அப்படியே ஒரு சின்ன ஒரு காணொலியை எடுத்தேன். அதை நான் இப்போ கீழே வந்து நான் காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்க. ஏன்னா இது வந்து ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் தருது. இந்த கொடியை பார்க்கும்போதே அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம கட்சி வளர்ச்சிக்காக என்ன செய்யணும், ஒரு ஒரு ஆக்கத்தையும் ஒரு ஊக்கத்தையும் தருது. அதனால ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த நமது கட்சியினுடைய புலிக்கொடியை பறக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருட முயற்சிக்கு பிறகு இப்ப கடந்த அந்த இரண்டு மாதத்துக்கு முன்ன மாதத்துக்கு முன்னே தான் நான் ஏற்றினேன். சரி நண்பர்களே, இதை வந்து நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கிராமத்தில் ஏற்றுங்க. அடுத்து இப்ப நம்ம வாங்க நேராக காணொலிக்குள்ள போகலாம். அதாவது கிராமப்புறங்களில் கட்சி வளர்க்கறதுக்கு நம்ம முதல்ல என்ன செய்யணும், எனக்குள்ள இருக்கிற திட்டம் என்ன அப்படின்னா, இப்போ எனது வேலைப்பணி விவசாய பணிகளை போயிட்டு இருக்கு. இது இந்த பொங்கலுக்குள்ள பொங்கல் அது தை மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள எனக்கு முடிஞ்சிடும். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் வாக்கில், அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் மார்ச் மாதத்துல நான் வந்து ஒரு சிட்ட சில திட்டமிடுதல் எல்லாம் வச்சிருக்கேன். அதாவது இந்த கருத்தரங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு பாத்தீங்களா, அதை வந்து எனது கிராமத்துல நான் வந்து அதை முன்னெடுக்க போறேன். அதாவது இன்னைக்கு நம்ம கட்சியினுடைய கொள்கையை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பொதுக்கூட்டம் இல்லைன்னா தெருமுனை கூட்டம் இதன் மூலமா நம்ம வந்து கொண்டு சேர்க்கிறதை விட நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம கொள்கைகளை பேசணும் அப்படின்னா அது வந்து பட்டும் படாம மேலோட்டமாக தான் மக்கள் மனசுல வந்து பதியும். அப்ப இது ஆழமா மக்கள் மனதில் பதிய வைக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு அரங்குல ஒரு சிறிய ஒரு இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து திரட்டி அங்க வந்து ஒரு வகுப்பு மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பள்ளி மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிற மாதிரி தமிழ் தேசியம்னா என்ன, இந்த திராவிடம்னா என்ன, இந்த திராவிடர்களுடைய சூழ்ச்சி என்ன, இங்க எப்படி தமிழக அரசியல் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய நுண்ணரசியல் என்ன, உள்ளரசியல் என்ன அப்படிங்கிறத ஒரு பாடம் மாதிரி மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். அது ஊர் மக்கள் பொதுவா வந்து நம்ம எல்லாரையும் திரட்டி நம்ம முதல்ல கட்ட முதல் கட்டமா நம்ம பேச போறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது பேரை மட்டும், குறைந்தபட்சம் ஒரு முப்பதுல இருந்து ஒரு ஐம்பது பேரை வந்து இந்த அரங்கத்துக்குள்ள திரட்டி அங்க மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் வகுப்பு எடுக்கணும். அதன் கூடவே இன்னொரு விடயத்தையும் பண்ணணும். அண்ணன் சீமான் அவருடைய முக்கியமான காணொலியிலே ஒரு அரை மணி நேர காணொலியை வந்து அந்த இடத்துல நான் பதிவிட்டு மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு வந்து நான் ஏற்படுத்த போறேன். இதுதான் எனது எனக்குள்ள இருக்கிற ஒரு திட்டம். அதுக்கு எனக்கு தேவையான விடயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வெங்காய குடோன் இருக்கு, வெங்காய கொட்டா இருக்கு. அதுல ஒரு நூறு பேர் கூட உட்காரலாம். அதனால பக்கத்திலேயே ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல நாற்காலி இருக்கைகள்லாம் இருக்கு. அங்க அப்படியே வாடகைக்கு எடுத்து போட்டு அன்று இரவு இரவு ஒரு ஏழு மணிலிருந்து ஒரு ஒன்பது மணிக்குள்ள ஒரு இரண்டு மணி நேரம் அந்த கருத்தரங்கு அப்படிங்கிறத நான் திட்டமிட்டிருக்கேன். அப்ப அந்த இடத்துல ப்ரொஜெக்டர் இருக்கு, நம்ம பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, நம்ம இந்த ஒளிப்பட கருவி. அதை வந்து ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு பதினைந்தாயிரத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஒளிக்கருவியை வந்து வாங்கணும் அப்படிங்கிறது எனது யோசனை இருக்கு. அதனால நிச்சயம் வந்து இரண்டு மூன்று மாதத்துக்குள்ள அதையும் தயார் செய்து அதுல நான் சீமான் அவர்களுடைய விவசாயத்தை பற்றின கருத்துக்கள், சுற்றுப்புற சூழ்நிலை, அவருடைய முன்வைக்கக்கூடிய அரசியல் கருத்துக்கள், கொள்கைகள், தொலைநோக்கு பார்வைகள், இது எல்லாத்தையுமே அந்த அந்த காணொலி மூலமா நான் மக்கள்கிட்ட வந்து காமிக்க போறேன். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை பற்றியும் சீமானினை பற்றியும் நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியல் தேவையை பற்றியும் மக்கள் பொதுமக்கள் என்ன கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு அரை மணி நேர காணொலியை வந்து அதுல பதிவிட போறேன். இதுல வந்து மக்கள் பார்க்கும்படி நான் செய்ய போறேன். அப்படிங்கும்போது நிச்சயம் அங்க வரக்கூடிய ஒரு ஐம்பது பேர்ல நிச்சயம் குறைந்தபட்சம் முப்பதுல இருந்து நாற்பது பேர் நிச்சயம் அண்ணன் சீமான் அவருடைய கருத்துக்களையும் அரசியல் வந்து புரிஞ்சுக்குவாங்க. நிச்சயம் நாம் தமிழர் கட்சி வந்து கிராம அளவுல வளர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். இதை நான் செய்ய போறேன். இன்னும் பல திட்டங்கள் இருக்கு, அதுல ஒரு திட்டம் தான் இது. இதை வந்து நமது ஒவ்வொரு கிராமத்திலையும் இது வந்து இது முன்னெடுக்கணும். நிச்சயம் இதை செய்தோம் அப்படின்னா கிராமப்புறத்துல நிச்சயம் நமது கட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நிச்சயம் இதை நம்ம ஒருங்கிணைந்து செய்வோம். சரி நம்மளே அடுத்தது இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, நேற்று ஒரு காணொலியை வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது அந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திரள்நிதி வாங்குறதை பற்றி இந்த ராமசாமி திருட்டு ராமசாமி பேத்தி வந்து நக்கல் பண்ணி ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில நான் ஒரு காணொலி பதிவு பதிவு பண்ணியிருந்தேன். அந்த காணொலியில நான் விட்ட ஒரு ஒரு செய்தியை அதை தான் வந்து இது இதுல வந்து பகிர்ந்துக்க போறேன். அந்த ராமசாமி பேத்திக்கு இன்னொரு பேர் வைக்கலான்னு இருக்கேன். அது ஒண்ணும் இல்ல, அந்த காணொலி கீழே நமது நண்பர் ஒருத்தர் பதிவி பதிவிட்ட ஒரு பேர் தான், வெங்கையா ராமசாமி அப்படின்னு வச்சு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கும் கூட பாக்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. பேர் நல்ல பேரா தானே இருக்கு, வெங்கையா ராமசாமி. இனிமே வெங்கையா ராமசாமி பேத்தின்னு சொல்லுவோம். அந்த வெங்கையா ராமசாமி பேத்தி தனது காணொலியுடைய தொடக்கத்துல என்ன கேட்கறாங்க அப்படின்னா, உறவுகளே நமது சேனலுடைய வளர்ச்சிக்கு உங்களால முடிஞ்ச ஒரு அஞ்சோ பத்தோ பிச்சையா போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு காணொலி பதிவுலையும் வந்து கேட்கறாங்க. அது பத்து ரூபாய், அதாவது யூபிஐ ஐடியை வந்து கொடுத்து அவங்க திரையில காட்டி உங்களை நம்ம நம்ம சேனலுடைய வளர்ச்சிக்கு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஒரு பத்து ரூபாய், அதிகம்லாம் வேணாமா, அது எதாவது அதிகம்லாம் வேணாம், ஒரு பத்து ரூபா மட்டும் நீங்க வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து ரூபா பிச்சை எடுக்கிற வேலையை பாக்குறாங்க. ரொம்ப கீழ்த்தரமான வேலையை பாக்குறாங்க இந்த வெங்காய ராமசாமி பேத்தி, திருட்டு வெங்காய ராமசாமி பேத்தி. அதாவது நாம வந்து கட்சி வளர்க்கறதுக்கோசரம் பொதுமக்கள்கிட்ட வந்து வெளிப்படையா நம்ம வந்து திரள்நிதி வாங்குறது அவங்களுக்கு பொறுக்கல. மாவீரர் நாள் நடத்துறது சரி, எந்த நிகழ்வுக்கும் நம்ம வாங்குறோம், அதை வந்து அவங்களுக்கு வந்து பொறுக்கல, எரியுது. ஆனா இவங்க இவங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு அவங்க உறவுகள்கிட்ட வந்து பத்து ரூபா பிச்சை வாங்குறாங்களாம். இது உங்களுக்கு அசிங்கமா இல்ல? இப்ப நீங்க பண்றதுக்கு பேரு என்ன? அது இது பிச்சை இல்லையா? அதுக்கு பேரு நாங்க இருக்கிறது பிச்சைன்னா நீங்க செய்யறதுக்கு பேரு என்ன? இது வந்து கேவலமான பிச்சை. நீ தான் வந்து ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நீ தான் நல்லா தினைக்கும் வேற புழைக்கிறதுக்கு வழி இல்லாம அண்ணன் சீமானை பற்றி ஏதோ பேசி ஏதோ வைத்து வளர்த்துக்கிற சம்பாதிக்கிற, அது மட்டும் போதாது அப்படின்ட்டு உன்னுடைய சப்ஸ்கிரைபர் கிட்ட பத்து ரூபா பிச்சை எடுக்கிற, இதெல்லாம் ஒரு கேவலமா இல்ல? பாருங்க நண்பர்களே, நான் இப்ப திரையில காட்டுறேன். அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு எட்டு காணொலியில குறைந்தது ஒரு ஏழு காணொலி எட்டு காணொலி வந்து அண்ணன் சீமானை பற்றி தான். இப்படி சீமானை பற்றி சீமான் சீமான் சீமான்னு பேசி வைத்து வளர்க்கிற பணம் சம்பாதிக்கிற இந்த ராமசாமி பேத்தி தனது சந்தாதாரர்கள்ட்டே தனது சப்ஸ்கிரைபர்கிட்டயே பத்து ரூபா பிச்சை எடுக்குது. இதெல்லாம் ரொம்ப கேவலமா இல்லையா? இதை வச்சு இந்த வெங்காய ராமசாமிக்கு இன்னொரு பேர் கூட கொடுக்கலாம். பத்து ரூபாய் பிச்சை எடுக்கும் வெங்காய ராமசாமி அப்படிங்கிற இன்னொரு அடைமொழி பேர் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பொருத்தமா தான் இருக்கும். அதனால இனிமே வந்து நம்ம உறவுகள் கூட சில பேர் சொல்றாங்க, ஏன்பா இதெல்லாம் இந்த இந்த ராமசாமி பேத்தி எல்லாம் பத்தி பேசி ஏன் பெருசாகிட்டு இருக்க அப்படி இதெல்லாம் கடந்துட்டு போ அப்படிங்கிற சொல்றாங்க. அப்படின்னா அதாவது நான் வந்து யூடியூப் வளத்துல வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம நான் வந்து இதுல பயணிச்சுட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தவிர்த்துட்டு போக முடியல. நம்ம வந்து வெறும் இதை மட்டும் பேசிட்டு போறது கிடையாது. நம்ம கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல தொடக்கத்துல பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பதிலடியும் கொடுக்குறோம். நம்ம வரும் நாட்கள்ல வந்து இந்த ராமசாமி வெங்காய ராமசாமி பேத்திக்கு மட்டும் இல்ல, இன்னும் இந்த யூடியூப் ரூடா, இந்த மானகட்ட அதர்மம் மனோஜ், இந்த விசிகாவில் வந்து ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் உரிமைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல்லாம் பார்க்கும்போது நான் பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா என்ன, நமக்கு வந்து நேர பற்றாக்குறை, நம்ம விவசாயம் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. அதனால வரும் நாட்களில் நிச்சயம் வந்து ஒரு சிறு சிறு காணொலி அளவு அளவிலாவது நம்ம எல்லோருக்கும் பதிலடி நிச்சயம் கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு நண்பர் குறிப்பிட்டிருந்தாரு, இந்த மாதிரி பதிலடி கொடுக்கலன்னா விஜயகாந்துக்கு என்ன நிலைமையானதோ அதே தான் சீமானுக்கும் ஆகும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால நிச்சயம் நம்ம எல்லாத்துக்குமே பதிலடி கொடுப்போம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.